எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிற படம் மூவி.
ஆ
இப்போ லாஸ்ட்டு படம் இல்லையா, அரசியலுக்கு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்க்கலான்னு இருக்கு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
லாஸ்ட்டு படங்கிறதுனால நல்லாவே பண்ணுவார்.
ஆ
எல்லா படமுமே நல்லா தான் பண்ணியிருக்காரு.
ஆ
அவர் படம்னாவே கருத்துக்கள் கொஞ்சம் ஏதோ நம்ம யோசிக்கிற மாதிரி கருத்துக்கள் நிறையா வச்சுருப்பார்.
ம்
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு வர போகிறாரு, நல்லாவே பண்ணுவாருன்றது என்னுடைய கருத்து.
ம்
எம்ஜிஆருக்கு அடுத்த லெவலில் இவர் தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆ
எம்ஜிஆருக்கு அடுத்த ஜனநாயகன்னா மக்களுக்கு உண்டான கருத்தை போய் சேமிக்கிறாரு.
ஆ
இது வரைக்கும் மக்கள்லாம் ஏமாந்துட்டாங்க.
ம்
இன்னுமே ஏமாற ஒரு படத்தில் ஒரு கருத்து வச்சு தான் அந்த படத்தை எடுக்கிறார். அந்த வினோத்துங்கிறது நல்ல ஒரு டைரக்டர், தீரன் அதிகாரம் ஒன்று நல்ல ஒரு டைரக்டர் எடுத்தாப்புல.
ம் ம் ம்
அதனால் விஜய் நல்ல ஒரு இந்த படத்தில் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி, மக்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம். இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை பற்றி நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? இந்த படம் எப்படி? ஏன்னா விஜய் சார் வந்து அரசியலுக்கு வர வந்திருக்காப்புல, உங்களோட கருத்து எப்படி நீங்கள் சொல்ல வரீங்க? லாஸ்ட்டு படம் வர இது தளபதிக்கு.
எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிற படம் மூவி.
ஆ
இப்போ லாஸ்ட்டு படம் இல்லையா, அரசியலுக்கு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்க்கலான்னு இருக்கு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் யார் ஃபேன் மேடம்?
நான் விஜய் ஃபேன் தான்.
விஜய் ஃபேன் தான். ஏன்னா
டிவிகேலையும் இருக்கேன். டிவிகேல இருக்கேன், உறுப்பினராக இருக்கேன்.
டிவிக்கு உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம்.
இதே லாஸ்ட்டு படம்னு சொல்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ, எப்படின்னா அரசியலுக்கு வந்திருக்காரு, இதை வச்சு ஒரு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு பொலிட்டிக்கனாக வந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ம் வந்தால் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ம் இல்லை, இது அரசியல் படமாக இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
அரசியல் படமாக தான் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆ சரி, வந்தால் ஃபஸ்ட் டே பார்ப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆ, பார்ப்பேன் பார்ப்பேன்.
ம் okay madam, thank you madam.
Thank you.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. படம் ரிலீஸ் ஆகுது, ஓகேவா? இதே லாஸ்ட் படமாக இருக்குது. அவர் அரசியலுக்கு வர வந்திருக்காப்புல. நீங்கள் சினிமாலே போனால் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அரசியலுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் சினிமா தான் பெஸ்ட்டு. ஏன்னா அரசியல் வந்து அரசியலில் உழைக்கிற எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆ
இப்போ முதலமைச்சர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, வீடு வீடாக போகிறாங்க, மக்களுக்காக எவ்வளோ செய்கிறாரு.
ஆ
அவருக்கு அரசியல்லாம் சம்மந்தம் கிடையாது.
ஆ
அவர் சினிமாலே நீடித்தா அவர் நல்லா இருக்கலாம். அரசியலுக்கு வந்தால் அவர் ஃபியூச்சரு அவர் எடுபடாமல் போயிடுவார்.
அரசியலுக்கு வந்தால் எடுபடாமா?
ஏன்னா இவங்க அரசியலில் இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பான்லாம் இருக்காங்க. அரசியல் தெரிஞ்சவங்களாம் அவருக்கு அரசியல்லாம் என்னென்னு தெரியாமல் வர்றாரு.
ம் ம்
அதனால் அவர் அரசியல் வந்து சரி, விஜய் வந்து சினிமாவில் நீடிச்சாருன்னா அப்படியே நல்லாயிருக்கும். அரசியல் வந்து அவருக்கு ஒத்து வராது.
ம் நீங்கள் விஜய் சார் படத்தை பார்ப்பீங்களா சார் தேட்டரில்?
பார்ப்பேன், அதெல்லாம் பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது நான் பொங்கலுக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து தெரிவிக்கணும்? படம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட்டு படம் வேறு, அரசியலுக்கு வேறு வந்திருக்காப்புல. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
லாஸ்ட்டு படங்கிறதுனால நல்லாவே பண்ணுவார்.
ஆ
எல்லா படமுமே நல்லா தான் பண்ணியிருக்காரு.
ஆ
அவர் படம்னாவே கருத்துக்கள் கொஞ்சம் ஏதோ நம்ம யோசிக்கிற மாதிரி கருத்துக்கள் நிறையா வச்சுருப்பார்.
ம்
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு வர போகிறாரு, நல்லாவே பண்ணுவாருன்றது என்னுடைய கருத்து.
ம் உங்களோட கருத்து. வந்தால் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே பார்ப்பீங்களா?
ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டே போய் பார்த்துருவேன்.
ஆ ம்
விஜய்னாவே நமக்கு ஃபேவர். நம்ம பையனை கேட்டாலும் விஜய் ரசிகர் தான் வரும்.
விஜய் ரசிகர். தம்பி, நீ விஜய் ரசிகரா?
ஆமாம் ஆமாம்.
சரி. இல்லை, ஏன்னா இப்போ லாஸ்ட்டு படம்னு சொல்கிறாங்க வேறு, இது அரசியலாக இருக்குமா எப்படி இருக்குன்னு அந்த படத்தை நீங்கள் கருத்து சொல்ல வரீங்க?
இல்லை, அவர் உலகத்துக்கு தேவையான ரெண்டு விஷயத்தையுமே பண்ணுவார். படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே சில விஷயங்களை கருத்துமிக்க ஒரு விஷயங்களை சொல்கிறாரு. ரெண்டாவது அது மாதிரி பண்ணுவாருன்றது எதிர்பார்க்கப்படுறது மக்கள் மத்தியில். ஆமாம், கொஞ்சம் நல்லாவே பண்ணுவார்.
நல்லாவே பண்ணுவார்.
பண்ணுவார்.
சரி, தேங்க்ஸ்ண்ணா.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி.
இப்போ நம்ம தளபதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. இதே லாஸ்ட் படம்னு சொல்லியிருக்காங்க.
ரிலீஸ் ஆகுது.
ஓகேவா? நீங்கள் அந்த படத்தை எப்படி எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்க்குறீங்க?
நல்லா வரும்னு எதிர்பார்க்குறேன் சார். அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். படம் நல்லா இருக்குது. எக்ஸைட் பண்ணி நிறையா ரசிகர்கள் நிறையா பேர் இருக்காங்க. திரும்பி படம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஏன்னா அரசியலுக்கு வராப்புல. நீங்கள் அரசியல் வந்தால் பெஸ்ட்டாக இல்லை சினிமாவில் வந்தால் பெஸ்ட்டாக?
சினிமாவில் படம் எடுத்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சினிமா ஓகே தான். அடுத்து அடுத்து படங்கள்லாம் எடுத்தாலும் கொஞ்சம் ஓகே தான், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். வேறு
ரசிகர் நிறையா பேர் இருக்காங்க. அதோட விட்டுட்டாருன்னு கொஞ்சம் நல்லா இருக்காது. அடுத்தடுத்து படங்கள் எடுத்தாங்கன்னா நல்லா வாய்ப்பு நல்லா இருக்குது.
ஜனநாயகன் வந்தால் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே போய் பார்ப்பீங்களா தேட்டரில்?
பஸ் ஸ்டாப் பார்ப்பேன். ஓகே சார், பஸ் ஸ்டாப் பார்த்துருவோம். நான் பார்த்துருவேன்.
பார்த்துருவீங்க? சரி, ரைட், ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம். Okay. Channel name KVK 360 name subscribe பண்ணுங்கள்.
KVK 360.
All boys.
Okay.
ஜனநாயகனாலே வந்து மக்களுக்கான ஒரு படம் தான்.
ஓகே.
மக்களுக்காக தான் எடுப்பாங்க. அது மக்களுடைய நடைமுறைகளை பற்றி எடுக்கிறதுக்கு, போகிறதுக்கு வரதுக்கு அது மாதிரியான ஒரு படமாக தான் எதிர்பார்ப்பாங்க. ஆக்சுவலாக எப்படின்னாக்கா, நான் வந்து விஜய் ரசிகர் இல்லை, எல்லா ரசிகரும் நமக்கு பொதுவு தான். விஜய் ரசிகர்னு சொல்ல வரல, நம்ம வந்து ரஜினி ரசிகர் தான். இருந்தாலும் அவர் வந்து மக்களுக்காக நிறைய செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. அதுக்காக அந்த அவர் கொடுக்குற அந்த படம் வந்து நல்ல வெற்றி வாய்ப்பான படமாக தான் இருக்கும்.
வெற்றி படம். ஏன்னா இப்போ வந்து இது அரசியல் படம்னு பாதி பேர் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கருத்து?
அரசியல் அப்படிங்கிறது கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயமும் போய் சேரணும், ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி.
வந்தால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் நாள் போவீங்களா?
போவேன் ஜி, கண்டிப்பாக. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், போகணும், கண்டிப்பாக போவேன்.
கண்டிப்பாக போவீங்க.
போயிட்டு பார்ப்பேன்.
போய் ஜனநாயகன் படத்தை சரி, ரைட், ஓகே.
பார்ப்பேன் ஜி.
ஜனநாயகன் படம் வந்து எப்படி சொல்லி புரிகிறது? ஒரு கட்சி படமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? எந்த மாரி சப்ஜெக்ட் இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அவர் வந்து கட்சிக்கு வர்றது முடிவாயிடுச்சு. அவர் 2026 எலெக்ஷன் வரப்போகிறாரு. அவர் தான் முதலமைச்சர்னு முடிவாயிடுச்சு. போராட்டம்லாம் பண்ணிட்டு தான் இருந்த படம் வந்து பெரிய தெறிக்க விடுவார் அரசியல். இடைவேளை வரைக்கும் ஒரு காமெடி படமாக, அதுக்கப்புறம் தெறிக்க விடுவார் அரசியல். இது ஒரு மாற்றம் படமாக இருக்கும். மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்து இந்த படம். அவர் நடிக்கிறது எல்லாமே ஒரு மாஸ் படம் தான்.
மாஸ் படம்.
ஆமாம், மக்கள் ரீதியில் போய் சேர்த்துருவார். எம்ஜிஆருக்கு அடுத்த லெவலில் இவர் தான் எதிர்பார்க்குறாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்த ஜனநாயகம்னா மக்களுக்கு உண்டான கருத்தை போய் சேமிக்கிறாரு. இது வரைக்கும் மக்கள்லாம் ஏமாந்துட்டாங்க. இன்னுமே ஏமாற ஒரு படத்தில் ஒரு கருத்து வச்சு தான் அந்த படத்தை எடுக்கிறார். அந்த வினோத்துங்கிறது நல்ல ஒரு டைரக்டர், தீரன் அதிகாரம் ஒன்று நல்ல ஒரு டைரக்டர் எடுத்தாப்புல. அதனால் விஜய் நல்ல ஒரு இந்த படத்தில் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி.
இல்லை, அவர் வந்து இது லாஸ்ட் படமாக கூட அப்படியே கண்டினியூ பண்ணணும். அவர் இது லாஸ்ட் படமாக கூட கண்டினியூ பண்ணால் அரசியலை விட்டு அவர் ஒதுங்கிக்கலாம். இல்லை கேட்டால் மக்களுக்கு வேறு வகையில் சேவை செய்யலாம். அரசியலை வந்து எவ்வளோ பேர் இப்போ அதான் சொல்கிறேன், முதலமைச்சர்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நிறையா சலுகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எதிர்கட்சியெல்லாம் இருக்குது. இவர் புதுசாக வந்து என்ன செய்ய போகிறாரு?
இல்லை இல்லை இல்லை, நான் தப்பாக சொல்லல. புதுசாக வந்துன்னா வந்து இப்போ பிஜேபி எதிர்ப்புனா அவர் வந்து திமுக வந்து கையில் எடுத்துகிட்டு செய்கிறாங்க, இவரும் அதே தான் எடுத்துகிட்டு வர்றாரு. அப்படிங்கும்போது அவருக்கு அரசியல் இல்லாமல் அவர் சினிமாவில் நடித்தா நல்லாயிருக்கும்.
சினிமாலே வந்தால் பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும். அதான் அவருக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே சார், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
Okay okay
okay.
மக்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் விஜய்
இல்லை இப்போ ஏன்னா இது கட்சி படமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்லை
நகைச்சுவை கலந்த ஒரு கட்சி படமாக இருக்கும். ஃபேமிலி படம், அந்த கட்சி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கட்சி ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு நுணுக்கமாக செய்து இந்த படத்தை கொண்டு வர ஜனநாயகம். அதுதான் நல்லாயிருக்கும். ஹச்சி வினோத் படம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், இது
ஏன்னா இப்போ பொங்கல் அப்போ ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வந்தால் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே போவீங்களா?
பார்க்குறதா எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கேன் நான். இது வரைக்கும் மக்கள் ஏமாந்துட்டாங்க. இந்த படம் பார்த்துட்டு கொஞ்சம் அரசியலில் கொஞ்சம் திணிச்சிருக்காங்க பிறகு அப்படி தான் கருத்து தெரிவிக்குது. ட்ரெய்லரே இப்போ இது நல்லாயிருக்கு, டீசரே நல்லாயிருக்கு பார்த்தா. ஆமாம், ஃபஸ்ட்டு ஷோ மொதல் ஷோ நான் ஓடி போய் பார்த்துறது.
நல்லாயிருக்கும். வந்தால் ஃபஸ்ட் டே போவீங்களா?
ஆமாம்.
சரி, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ சரி, ஓகே.
ஓகேவா?
சரி.